ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விரால் மீன் Kirubakaran பேசுகிறேன். இந்த காலில் பார்த்தீங்கன்னா நம்மளாண்ட அண்ணன் அப்பா அப்பா இது வந்து சீடு வந்து எடுத்திருந்தார். நம்மளால பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு விரால் மீன் குஞ்சு எடுத்திருந்தார். இவர் லொக்கேஷன் பார்த்தா ஈரோடு பக்கத்தில் கவுண்டப்பாடி ஏரியா.
கவுண்டப்பாடி.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருந்தேன் மீன் குஞ்சு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மீன் குஞ்சு வீடியோ எடுக்கணும்னா நம்மளை பற்றி கொடுத்துருக்கேன் ஷீடு. நிறைய பேர் என்ன சொன்னாங்க, நீங்கள் மீன் குஞ்சு மட்டும் தான் கொடுப்பீங்க, யாருன்னா வளர்த்துருக்காங்களா, சக்ஸஸ் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அண்ணன் வந்து கொடுத்துருந்தோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாதம் பார்த்தா ஒரு கிலோ மீன் சைஸு கிலோ வந்து வந்திருக்கு. அது வந்து பார்த்தா அதை பற்றி அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள். அந்த தீவனம் பற்றி அதுவும் போகிறோம், அந்த வீடியோ பாருங்கள். கருவாடு தூள் போடும், கருவாடு போடும். இப்போ பாருங்கள், அவருக்கு வந்து கருவாடு தூள் போடுறாரு. அந்த மீன் வந்து எடுக்குது பாருங்கள். எல்லாம் எல்லாமே கருவாடு தூள், கருவாடு ப்ளஸ் கருவாடு தூள், பழைய கருவாடு எல்லாமே இந்த விரால் மீன் எடுக்குது பாருங்கள். தீவனம் எடுக்குது. அண்ணன் போடுறாரு பாருங்கள். எல்லாமே கருவாடு தான், எல்லாம் வேஸ்ட்டான கருவாடு தான். போட்டோடனே அந்த மீன் வந்து இப்படி சாப்பிடுது பாருங்க. எல்லாம் அப்படி போட்டோடனே இறைய நல்லா பக்கா எடுக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து மீன் குஞ்சு கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா நல்லா எடுக்குது.
செவன் மந்த்தில் ஒரு கிலோ வரும்.
ஆ செவன் மந்த்தில் ஏழு மாதம் ஒரு கிலோ வந்தது.
ஒரு கிலோ வரும்.
அவரே சொல்கிறாரு பாருங்கள். சரிங்களா?
இது மூணு இன்ச்சு சைஸில் வாங்கிட்டு வந்தது.
மூணு இன்ச்சு வாங்கினது, மூணு இன்ச்சு வாங்குது நம்மளானது.
மூணு உங்கள்கிட்ட வாங்கினது மூணு இன்ச்சில் வாங்கினது.
ஆமாம், ஒரு ஒன் கேஜி கிட்ட வந்துருக்கு.
செவன் மந்த்தில் இப்போது ஒரு ஒன் கேஜி. ம்
ம் சரி. கம்பெனி ஃபீடு போட்டு கட்டுப்படி ஆகலை.
ம்
இவர் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, கம்பெனி ஃபீடு போட்டே கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லி சொல்கிறாரு. பார்த்தோன்னா கருவாடை தான் கொடுக்குறாரு. முழு கருவாடு கொஞ்சம் குறிப்பிட்ட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நீங்களே பாருங்கள். அப்படி மொத்தம் கருவாடு தான் மிதக்கிறது மொத்தமே. இந்த கருவாடு தூள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நல்லா சாப்பிடுது. அவர் எகிறது பாருங்கள் மீன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த பாண்டு ஃபுல்லாக ஃபுல்லாகவே அந்த கருவாடு தான் போட்டு இது பண்ணி போட்டிருக்காரு. கொஞ்ச நாள் தான் அந்த தீவனம் வந்து கொடுத்துருக்காரு.
தீவனம் கொடுத்தோம் கொடுத்தோம்
தீவனம் கொஞ்ச நாள் கொடுத்துருக்காரு. ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா மீதெல்லாம் கருவாடு தான் யூஸ் பண்ணுறாரு.
கருவாடு
ஓகே,
இதெல்லாம் ஒரு கிலோவுக்கு மேலே வரும்.
ஒரு கிலோ மேலே இருக்குது எல்லாமே.
ம் ஒரு கிலோ ஒன்று ஒன் ஹாஃப் கேஜி
ஒன்றரை கேஜி, அதான் ஒன்று ஒன்றரை ஏழு மாதத்தில் வந்துருக்கு.
செவன் மந்த்தில் கிலோ கொண்டு
ம் சரி. சேனல் வந்து பார்த்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இது ரெண்டு சென்ட் மட்டும்தான் வரும். ரெண்டு சென்டே வராது.
அதே இதே பார்த்தா இந்த பாண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட்டு தான் வரும்.
ஒன்று ரெண்டு சென்ட் கூட வராதுங்க.
இது பார்த்தீங்கன்னா இதில் வளர்த்துட்டு இருக்காரு. நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம் குஞ்சு வாங்கிட்டு வந்தார். மூணாயிரம் குஞ்சில் ஒரு முந்நூறு கிலோ பிடிச்சி விற்றுருக்காரு. ஒரு ஒன்றரை லட்சம் பிடிச்சி விற்றுருக்கிறாரு. விற்றுட்டு போய் மீதி இருக்குது மீன் இன்னுமே இருக்குது. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் என்னோடய சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.